விஜய் டிவியுடைய சூப்பர் சிங்கர் ஜூனியர் நிகழ்ச்சியின் மூலியமா அறிமுகமானவர் தான் poovaiyar. இவர் நடிகர் விஜயுடைய பிகில் திரைப்படத்திலையும் மாசு திரைப்படத்திலையும் ஒரு சின்ன ரோல் பண்ணியிருந்தாரு. அதன் பிறகு விஜய் சேதுபதி கூட மகாராஜா திரைப்படத்திலையும் பிரசாந்த் கூட அந்தகன் திரைப்படத்திலையும் நடிச்சிருந்தாரு. இந்த நிலையில தற்பொழுது இவர் ஹீரோவா நடிக்க போறாருன்னு ஒரு போஸ்டர் ஒண்ணு வெளியாகிருக்கு. இந்த திரைப்படத்தை அன்னை வேளாங்கண்ணி ஸ்டுடியோஸ்ங்கிறவங்க தயாரிக்கிறாங்க. ஜெயவேல் என்பவர் இயக்குறாரு. இந்த திரைப்படத்துக்கு ராம் அப்துல்லா ஆண்டனின்னு பெயர் வச்சிருக்காங்க. இந்த திரைப்படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் இப்போ வெளியாகிருக்கு. இந்த திரைப்படம் இப்போ இறுதிக்கட்ட படப்பிடிப்புல இருக்குன்னு படக்குழு தெரிவிச்சிருக்காங்க. இதை பார்த்த poovaiyarுடைய ஃபேன்ஸ் எல்லாருமே இப்ப அவருக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. நாங்களும் poovaiyar நடிக்கிற இந்த திரைப்படம் நல்லபடியா வரணும்னு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். நடிகை trishaவுடைய thug life திரைப்படம் ஜூன் 5ஆம் தேதி ரிலீஸ் ஆக இருக்கு. இந்த நிலையில trishaவுடைய sugar baby song இப்ப யூடியூப்ல மில்லியன் கணக்குல வியூஸ் தாண்டி போயிட்டு இருக்கு. இதை தொடர்ந்து இப்ப ரீசெண்டா trisha கொடுத்திருக்க ஒரு இன்டர்வியூல உங்களுக்கு எந்த நடிகரோட நடிக்க ஆசை இருக்குன்னு கேட்டப்போ அவங்க ஃபஹத் ஃபாசில்னு சொல்லியிருக்காங்க. fahadhfaasil கூட சேர்ந்து எந்த மாதிரியான கதையில நடிக்கணும்னாலும் நான் கண்டிப்பா நடிப்பேன். அவரு எப்படிப்பட்ட கேரக்டரை கொடுத்தாலுமே அதை அற்புதமா நடிக்கிற நடிகர்னு அவங்க சொல்லியிருக்காங்க. thug life திரைப்படத்துடைய ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்ல நடிகர் அசோக் செல்வன் trisha கூட சேர்ந்து நடிக்கணும்னு ஆசை, அவங்க கூட நடிக்கிறதுக்காக தினமும் 100 தடவை trisha கூட நடிக்கணும்னு எழுதுறதுக்கு கூட நான் தயாரா இருக்கேன்னு சொல்லியிருந்தாரு. இந்த நிலையில trisha ஃபஹத் ஃபாசிலோட சேர்ந்து நடிக்கணும்னு ஆசைப்படுறாங்கன்னு சொல்லியிருக்க விஷயம் இப்ப சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரியான ட்ரெண்டிங் மற்றும் சினிமா செய்திகள் பார்க்கறதுக்கு நம்மளுடைய GLV Entertainment TVயை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.